அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஜனநாயக நம்முடைய கூட்டணியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், நல்லவர்களை அடையாளம் கண்டு வாக்களியுங்கள், நல்லவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையிலே தொகுதி வளரும், உயரும், சிறக்கும் என்பதில் மாற்று கருத்து.
உங்கள் நியூஸ்.
திட்டங்களை கொடுத்திருக்கிறார். திட்டங்களை கூற வேண்டும் என்றால் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். மாணவர்கள், இளைஞர்கள், மீனவர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், நெசவாளர்கள், முதியவர்கள், சிறியவர்கள் என்று என்னால் துறைக்கு ஏற்றவாறு திட்டங்களை அடுக்கிக் கொண்டே போக முடியும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் 10 வருட கால பாஜக ஆட்சியினுடைய மக்கள் திட்டங்களே, சாதனைகளே நம்முடைய வருங்கால பாராளுமன்றத்தினுடைய வெற்றிக்கு அடித்தளம். எனவே வாக்காளர் பெருமக்கள் மத்திய அரசுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே 100% திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களிடம் சேர்த்து திருப்பூர் தொகுதியை தமிழகத்தினுடைய நம்பர் 1 தொகுதியாக மாற்றக்கூடிய ஏ.பி. முருகானந்தம் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். தயவு செய்து மக்கள் விரோத திமுகவினுடைய பொய் பிரச்சாரங்களை யாரும் இனி நம்ப வேண்டாம். சென்ற தேர்தலிலே தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை கூறி மக்களை ஏமாற்றி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் உங்களை அலக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் இந்த தேர்தலிலே உங்கள் வாக்குச்சீட்டின் மூலம் உங்களை ஏமாற்றியவர்களை ஏமாளியாக்க வேண்டும்.